வணக்கம் நண்பர்களே, Excel with AR சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேன். எக்ஸலில் சுலபமாகவே ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு மெசேஜிங் செய்ய இன்றைக்கி நான் கற்றுத்தரேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எக்ஸலில் உள்ள EOMONTH அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன செய்யும்? இது ஒரே கிளிக்கில் ஒரு மாதத்தோட லாஸ்ட் டேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லியுமே ஒர்க் பண்ணுற டைமில் மந்தோட லாஸ்ட் டேட் மந்தோட லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டு தான் ஒர்க்கில் வந்து ஒர்க் பண்ணுவோம். இந்த மந்த் எண்டு தந்துடுறேன், இந்த மந்த் எண்டு நான் வந்து டெலிவரி கொடுத்துட்றேன், இந்த மந்த் எண்டு நான் வாங்கி கொடுத்துட்றேன், இந்த மாதிரி நிறைய எல்லாமே month end month end. So month end வந்து நிறைய டைம் பண்ணும்போது அது வந்து ஹாலிடேஸாக இருக்கும், இல்லைன்னா அன்றைக்கி வந்து சாட்டர்டே சண்டே மாதிரியான லீவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்மளோட ப்ரொஃபஷ்னலில் கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அது அன்றைக்கி சண்டே இந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய எரர் வந்துட்டு இருக்கும். மெயிலெலாம் கொடுக்கும்போது அன்றைக்கி சண்டே அப்படி அன்றைக்கி எப்படி டெலிவரி பண்ணுவேன், அன்றைக்கி ஒர்க் இருக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நம்மக்கிட்ட அது ஒரு டிபேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷனை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த எக்ஸல் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் இந்த EOMONTH function ரொம்ப ஈஸியாக ஒர்க் ஆகும். ஸோ இதோட சின்டெக்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ சின்டெக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இஓ மந்த்ன்ற ஃபங்க்ஷன் ஈக்குவல் டு இஓ மந்த்னு போட்டிங்கன்னா அதில் ரெண்டே ரெண்டு இது தான் கேட்கும் பேராமீட்டர்ஸ். ஒன்று வந்து ஸ்டார்ட் டேட்டோட டீட்டெயில் கேட்கும், நெக்ஸ்ட்டு மந்தோட டீட்டெயில் கேட்கும். ஸோ பேராமீட்டர்ஸ் ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா அது என்னைக்கு இருக்கோ, இப்போ இன்றைக்கி நான் வந்து கரண்ட் டேட் வந்து இன்றைக்கி ஜனவரி ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஜனவரி ஒன் அதுதான் என்னோட ஸ்டார்ட் டேட், அதை நான் எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் எந்த மந்த்தை வந்து எந்த மந்தோட லாஸ்ட் டேட் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னும் போது மொத்தம் மூணு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஒன் அப்படின்னா ஃப்யூச்சர், ஜீரோ அப்படின்னா கரண்ட் மந்த், அப்புறம் மைனஸ் ஒன்னா பாஸ்ட். ஸோ ஃப்யூச்சருக்கு பாசிட்டிவ்லேயும், கரண்ட்டுக்கு நெல் டேட்டாலேயும், பாஸ்ட்டுக்கு மைனஸ்லேயும் நம்ம இந்த மூணு நம்பரை யூஸ் பண்ணோம். ஒன் ஜீரோ மைனஸ் ஒன் அப்படின்னு யூஸ் பண்ணோம். அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஒரு நான் அடுத்த மாதம்னா ஒன், ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் மந்த்னா அப்போ டூ, தேர்ட் மந்த்னா த்ரீ. அதே மாதிரி பாஸ்ட்டுக்கும் மைனஸ் ஒன்னா லாஸ்ட் மந்த், மைனஸ் டூனா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, மைனஸ் த்ரீனா மூணு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி தான் இந்த மந்தோட பேராமீட்டர்ஸில் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா the number of months before or after the start date. So இன்னைக்கிலிருந்து அடுத்த மாதம்னா நான் ஒன் போட்டுக்கணும், பின்னாடி மாதம்னா நான் வந்து மைனஸ் ஒன் போட்டுக்கணும். இதே சேம் மந்த் அந்த use zero for the current month end. So இப்போ நான் வந்து ஒரு ஃபங் சினாரியோ எடுத்து வச்சுருக்கேன். என்ன சினாரியோன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் மந்தோட லாஸ்ட் டேட்டை கண்டுபிடி இந்த டேட்டை வச்சு. ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கிறது தான் எனக்கு டேட். இப்போ இன்றைக்கி நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த டேட்டை வச்சு நான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த டேட்டை வச்சு நான் யூஸ் பண்ணும்போது ஒரு நிமிஷம், இது ஒரு கலர். ஆ ஸோ இந்த டேட்டுன்னு சொல்லி கொடுத்தேன். இப்போது last day of the current month. So current மந்த்தை கண்டுபிடி. Next last day of next month. Next மந்த்ன்னும் போது ஸோ இது ஃபஸ்ட் கரண்ட் மந்த்துக்கு நான் ஜீரோ யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கரண்ட் மந்த்துக்கு ஒன் யூஸ் பண்ணிக்கிறேன்னா last day of previous month, அப்போ நான் மைனஸ் ஒன், போன மாதம் minus one. Invoice due date end of month, so கரண்ட்டில் தான் இருக்கேன், so zero. Subscription expire after six month, அப்போது ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்தா, ஸோ ஆறு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். So next project deadline after three months, so three. Financial year end adjustment, so current month already இருக்குது. ஸோ இன்னும் எனக்கு ஃபினான்ஷியல் இயர்னால் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் ஆல்ரெடி நான் அந்த மந்தில் இருக்கேன். ஸோ ஜீரோ ப்ளஸ் இன்னும் எனக்கு எத்தனை மாதம் இருக்குது ஒரு வருஷத்துக்கு, இன்னும் பதினொன்று இருக்குது. ஸோ அதனால தான் அங்கே நம்ம பன்னெண்டு யூஸ் பண்ணுறோம். புரியுதுங்களா? ஸோ இப்போது இதுக்கு நம்ம ஃபார்முலா போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேட்டிருக்காங்க, find the last day of the current month. இன்னையிலிருந்து கரண்ட் மந்தோட லாஸ்ட் டேட்டை கண்டுபிடி. ஸோ இன்னைக்கான டேட் என்ன? ஸோ ஃபஸ்ட் EOMONTH ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணிக்கிறேன். EOMONTH function use பண்ணுறேன்னா ஸோ இன்னைக்கு டேட் இதுதான் ஸ்டார்ட் டேட். மந்த் என்ன? ஜீரோ. ஸோ ஜீரோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதத்தோட current last date thirty first of Jan, thirty first of Jan கரெக்டுங்களா? Next E O month start date வந்து ஃபிஃப்டீன்த். ஸோ இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க, get the last day of the next month. Next மந்த்னு போது என்ன பண்ணணும், ஃபியூச்சர். ஸோ பாசிட்டிவ்ல ஒன், ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்னும் போது அடுத்த மாதம் ஒன். ஸோ அடுத்த மாதத்தோட last date twenty eight February. Next E O month start date போட்டுக்கிட்டேன். இதில் என்ன கேட்டாங்க, calculate the last day of the previous month, முந்தைய மாதம். ஸோ அதனால் மைனஸ் ஒன். ஸோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ லா இப்போ நான் ஜனவரியில் இருக்கேன், ஜனவரி தான் ஃபிஃப்டீன்த். ஸோ லாஸ்ட் மந்த்ன்னும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பரில் தேர்ட்டி ஃபஸ்ட் டேட் வந்துருச்சா, கரெக்டுங்களா? ஸோ அடுத்தது EOMONTH March மாதத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். Invoice due date of the current month. So current month பண்ணும்போது zero. Next calculate the subscription expiration date six month from the last start date. So இந்த டேட்லேருந்து, so E O month, so current date வந்து ஜான்வரி ஃபஸ்ட், இன்னையிலேருந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் என்றைக்கு முடிய போகுது. ஸோ அதோட லாஸ்ட் டேட் என்ன, ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட். ஸோ இந்த மாதம் ப்ளஸ் எக்ஸ்பைரி டேட் வந்து ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் தான். ஸோ அதனால் சிக்ஸ் மந்த் கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் சிக்ஸ் ப்ளஸ் ஒன் கரண்ட்டாக ஒன்று இருக்குது, ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. அதனால தான் நம்ம சிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போது ஆஃப்டர் கொடுக்காம இருந்தாங்கன்னா ஃபைவ் யூஸ் பண்ணி நம்ம கேல்குலேட் பண்ணியிருக்கணும். இங்கே ஃபைவ் போட்டோன்னா அன்னிலேருந்து ஆறு மாதம்.
புரியுதுங்களா? So next, set the project deadline to the end of the month three month from the start. இன்னையிலிருந்து மூணு மாதம். ஸோ EOMONTH இன்னைக்கு டேட் ஃபிஃப்டீன்த் ஃபிப்ரவரின்னு நான் வச்சுக்கிறேன். ஸோ அதிலிருந்து மூணு மாதம், ஏன்னா ஆஃப்டர் த்ரீ மந்த்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸோ ஜீரோவையும் கணக்கு எடுத்துக்கணும், ப்ளஸ் த்ரீ அதையும் கணக்கு எடுத்துக்கணும். Next E O month start date. இதில் என்ன கேட்டிருக்காங்க? Financial year end adjustment. So கண்ணை மூடிட்டு இந்த பதினொன்று போட்டிருங்க. ஏன்னா கரண்ட் மந்த் ப்ளஸ் இன்னும் பதினோரு மாதம் இருக்குது இந்த ஃபினான்ஷியல் இயர் முடியறதுக்கு. அவங்க இன்னும் ஆஃப்டர் ஒன் இயர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஜீரோ ப்ளஸ் டுவெல் அப்படி ஆட் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ இப்படி தான் இந்த ரிசல்ட். இந்த ஃபங்க்ஷன் வந்து லாஸ்ட் டேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது, வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது. ஸோ லாஸ்ட் டேட்டை கண்டுபிடிக்கிறவங்க ஒரு ஒரு தடவையும் கேலண்டர் போய் பார்க்க வேணாம், ஈஸியாக இதிலேயே பார்த்துருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எளிமையாக எப்படி பயன்படுத்துறதுன்றதை நானும் சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு உதவியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Excel with AR. நாளைக்கு எக்ஸல் ஃபங்க்ஷனில் வேறொரு ஃபங்க்ஷனோட பார்ப்போம். அன்டில்.